வணக்கம் நண்பர்களே. நாம் எந்த ஒரு காரியம் செய்கிற போதும் அந்த காரியம் செய்யக்கூடிய நாள் அல்லது காரியம் செய்யக்கூடிய நேரம் நல்ல நேரமாக இருக்கணும். அப்படி இருந்து நாம் எந்த ஒரு காரியமும் செஞ்சால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும், வெற்றி பெறும், நல்ல பயன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பெரியோர்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. இதில் பொதுவாக உலகத்தில் உள்ள மக்கள்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல நேரமாக அல்லது ஒரு நாள் நல்ல நாளா அப்படின்னு பார்க்கறதுக்கு பலவிதமான அமைப்புகள் இருக்குது. தனிப்பட்ட ஒருவருக்கு மட்டும், அதாவது உங்களில் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் நீங்கள் காரியம் செய்யக்கூடிய நாள் நல்ல நாளாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. அதுதான் தாராபலன் அப்படின்னு சொல்லுவோம். தாராபலனில் 1 முதல் 9 நம்பர் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த 9க்கும் பலன்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த 9ல் என்ன பலன் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் நல்லதை செலக்ட் பண்ணி அந்த நேரத்தில் அந்த நாளில் ஒரு காரியத்தை செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி பெறும். அதை எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நட்சத்திரத்திலிருந்து, நம்ம பிறந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்திலிருந்து நம்ம எண்ணி வரணும். என்னைக்கு நம்ம ஒரு காரியம் செய்கிறோமோ அந்த நாளில் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அது பிறந்த நட்சத்திரம் அப்படி வச்சுக்கலாம். இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இப்போ அந்த ரெண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் வர்ற நாளில் ஒரு காரியம் நீங்கள் செய்யலாமான்னு சொல்லி யோசிக்கிறீங்க. அப்போ அந்த நாள் உங்களுக்கு மட்டும் நல்ல நாளான்னு பார்க்கறதுக்கு தான் இந்த விதி. அப்போது உங்கள் நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா அது நல்லதை தருமானா நல்லதை தரும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை அப்படின்னு வரும். அதனால அது நன்மையை கொடுக்கும். அப்போ உங்கள் நட்சத்திரத்திலிருந்து எந்த காரியம் செய்கிறீங்களோ அன்னைக்கு என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். அதில் 1லேருந்து 9 வரைக்கும் தான் நம்மளால் எண்ண முடியும். அவ்வளவுதான் அதுக்கான பலன்கள் கொடுத்துருக்காங்க. 1 முதல் 9க்கு டைரெக்டாக நீங்கள் பலன் பார்த்துக்கலாம். ஒருவேளை 9 நம்பருக்கு அப்புறமா 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அப்போ 9க்கு மேலேயும் வரதானே செய்யும் சில நாட்களில். அப்படி 9க்கு மேலே வந்தால் அதை 9ஆல் வகுத்தரணும். வகுக்கிற போது மீதி நம்பர்ஸ் கிடைக்கும். அந்த மீதி நம்பர்ஸ் அதுக்கு தான் இந்த பலனை நாம் பார்க்கணும். அதை 9ஆக பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா அது என்ன மாதிரி பிரிச்சிருப்பாங்கன்னா, முதல்ல ஜன்மதாரே அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க.
அந்த ஜன்மதாரையில் வந்து எந்த ஒரு நல்ல காரியமுமே செய்யக்கூடாது. அதாவது நம்ம பிறந்த நட்சத்திரம் வருதுல்ல, அன்னைக்கு எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு என்ன நட்சத்திரம் வேணாலும் வரலாம். ஒருத்தருக்கு அசுபினி வரலாம், ஒருத்தருக்கு பரணி வரலாம், ஒருத்தருக்கு கார்த்திகை வரலாம். அவங்கவுங்க நட்சத்திர நாளில் அன்னைக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த எந்த நல்ல காரியமும் வந்து நம்ம செய்யக்கூடாது. அதைத்தான் ஜன்மதாரை அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஜன்மதாரைன்னா அது வந்து மிகுந்த மனக்குழப்பத்தை வந்து கொடுக்கும்னு அர்த்தம். அதனால தான் பிறந்த நட்சத்திரத்தில் பொதுவாகவே எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டோம், திருமணம் கூட வைக்க மாட்டோம். திருமணம் வைக்கிறதா இருந்தால் கூட அந்த நட்சத்திரத்தை வந்து தவிர்த்து தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிப்போம். உங்கள் நட்சத்திரத்திலேருந்து இரண்டாவதாக வர்ற நட்சத்திரம் வந்து நாளில் சம்பத்து தாரை அப்படின்னு வரும். அப்போ அன்னைக்கு எந்த ஒரு காரியமும் செஞ்சால் நமக்கு செல்வம் சேரும் அப்படின்னு அர்த்தம். உங்கள் நட்சத்திர நாள்லேருந்து நீங்கள் செயல் செய்யக்கூடிய நாள் வந்து மூணாவது நட்சத்திர நாளாக இருந்தால் அது வந்து விபத்து தாரைன்னு வரும். விபத்து தாரைன்னா விபத்தை தரும்னு அர்த்தம். அந்த நாளில் வந்து எதையுமே நம்ம வந்து செய்யக்கூடாது. நாலாவது நம்பர் வந்துச்சுன்னா, நாலாவது நட்சத்திரம் வந்துச்சுன்னா அது வந்து சேமதாரைன்னு சொல்லுவோம். சேமதாரைங்கிறது நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது தான். அன்னைக்கு எந்த ஒரு காரியமும் செய்யலாம், நன்மை நடக்கும். அஞ்சாவது நாள் வந்து பிரத்யேகம் அப்படின்னு வரும். பிரத்யேகம் அப்படின்னா அன்னைக்கு எந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் வந்து முடிவடையாது அல்லது பாதியில் தான் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஆறாவது நட்சத்திரம் வந்து சாதகதாரை அப்படின்னு சொல்லுவோம். சாதகதாரைன்னா அன்னைக்கு எந்த இதெல்லாம் நம்ம செய்கிறோமோ அந்த காரியங்கள் பூரா நமக்கு சாதகமாக வந்து முடியும். ஏழாவது நட்சத்திரம் வந்து வதைதாரைன்னு வரும். வதைனாலே உங்களுக்கு நல்லா தெரியும், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லி. அது வந்து மரணத்துக்கு இணையான கெடுபலனை தரும்னு அர்த்தம். அதனால் ஏழாவது நட்சத்திர நாளில் செய்யக்கூடாது. எட்டாவது நட்சத்திர நாளில் செய்யலாமான்னா செய்யலாம். அது வந்து மைத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். நன்மையும் நட்பும் தரக்கூடிய நாள் அன்னைக்கு. அதனால் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஒன்பதாவது நம்பர் உள்ளது தான் பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். பரம மைத்திரம்னா உள்ளதுலேயே ரொம்ப நல்லது, அதிகமான நட்பு, அதிகமான நன்மை, அதிகமான வெற்றி அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஒன்பதுலேயுமே சில இது நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. அதிகமான நன்மையை தரக்கூடியது பரம மைத்திரம் தான். அப்போ அந்த நாளில் எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சால் நமக்கு கண்டிப்பாக வெற்றியை வந்து கொடுக்கும். இப்போ உங்கள் நட்சத்திரத்திலேருந்து என்ற போது 10வது நட்சத்திரம் வர்ற நாளில் ஒரு காரியம் செய்கிறீங்கன்னா 10ங்கிறனால 9க்கு மேலே போனாலே 9ஆல் வகுத்தரணும். அப்போ 9ஆல் வகுத்தா மீதி 1 தான் வரும். அப்போ 10வது நட்சத்திரம் வர்ற நாள் வந்து 1வது நட்சத்திரமாக வர்றனால ஜென்மதாரைன்னு வர்றனால எந்த காரியமும் செய்யக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் கணக்கு போட்டு செஞ்சீங்கன்னா ஒரு நாள் நல்ல நாளான்னு உங்கள் நாளையே எளிதில் கண்டுபிடிச்சி அந்த நாளில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், இது போக போக அப்படி பழகிரும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.